மோடி மட்டும் ஏமாத்தல, இங்க வர்ற அண்ணாமலை ஏமாத்துறாரு, இங்க வர்ற பாரதிய ஜனதாவில் இருக்கின்ற மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கின்ற எல்முருகன் அவர்கள். இங்கே மீனவர்களுடைய படகுகள் ஏறக்குறைய 145 படகுகள் இலங்கை கடற்படையினால் அங்கு பிடிபட்டிருக்கின்றது என்பதை தெரிந்தும் அதை விடுதலை செய்வதற்கு வழியில்லாத நிலையிலே பிரதமர் அவர்கள்
மீனவர்களை மட்டும் விடுதலை செய்யறாங்க, அவங்களோட படகு வந்து விடுதலை செய்ய பல நாள் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க.
இது அதனால் தான் சொல்றேன், இங்கே இருந்து இங்க வர்ற பாரதிய ஜனதாவிலிருந்து வருகின்ற தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்றதுன்னு சொன்னா, நாங்கள் Kachchatheevu வை மீட்டு தருவோம், நாங்கள் படகை மீட்டு தருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க.
மத்திய அரசு வந்து வலியுறுத்துறீங்களா?
சுஷ்மா சுவராஜ் பழைய மத்திய மந்திரி அவர்கள் வந்து இங்க ஒரு மகாநாடு நடத்தும் போது எல்லா பயனும் நான் செய்வேன் எல்லாம் அவங்க இறந்து போனாங்க. அதுபோல வருகின்றவர்களாம் சொல்லிட்டு போனாங்களே தவிர அங்க மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையிலே அவர்களை விடுதலை செய்தாலும் எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் அழுத்தம் கொடுத்து விடுதலை செய்தாலும் படகை விடாமல் பிடித்து வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கின்ற பணிகளை செய்தார்கள். கடந்த காலத்திலே பிடிபட்ட படகுகளுக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் படகுகளுக்கான நிவாரணம் வழங்கி அவர்களை காப்பாற்றினார்கள். ஆனாலும் இன்றைக்கு வழக்கு மன்றத்தில் விடுதலை ஆனாலும் அங்கிருக்கின்ற படகுகளை விடுவிக்க மாட்டோம் என்ற வகையில் இலங்கை இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் அவர்கள் சென்னைக்கு வந்தார்கள், கேலோ இந்தியா போட்டியை நடத்தினார்கள், அதில் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார்கள். அதுபோல திருச்சி ஸ்ரீரங்கநாதரை போய் வணங்கினார்கள். இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து ஆண்டவனை வணங்கினார்கள், நாங்களும் ஆண்டவனை வணங்குகின்றோம். ஆனால் இங்கே மீனவர்களுடைய படகுகள் ஏறக்குறைய 145 படகுகள் இலங்கை கடற்படையினால் அங்கு பிடிபட்டிருக்கின்றது என்பதை தெரிந்தும் அதை விடுதலை செய்வதற்கு வழியில்லாத நிலையிலே பிரதமர் அவர்கள் அதை பற்றி கேள்வியை கேட்கக்கூடாது என்ற வகையிலே இன்றைக்கு இங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்னு சொன்னா இவர் வந்து எப்படி எங்க மீனவர்களை காப்பாற்றுவார்கள் என்ற கேள்வி இன்றைக்கு மீனவர்கள் மத்தியிலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் தீர்க்கின்ற வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வர இருக்கின்ற தேர்தலிலே வெற்றி பெற்று மத்தியிலே ஆட்சியிலே உட்கார்கின்ற போது அந்த மீனவர்களுடைய படகுகளை அத்தனையும் மீட்கின்ற பணிகளை செய்வோம் என்று மீனவர்களுக்கு நீங்கள் உறுதி சொல்லுங்கள் என்ற வகையிலே எங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த தேர்தல் முடிவு வருகின்ற போது, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது, அந்த ஆட்சி அமைகின்ற போது இந்த படகுகளால் மீட்பது மட்டுமல்லாமல் Kachchatheevu ஐயும் மீட்கின்ற பணிகளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து தருவார்கள் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமை.
பிரதமர் மோடி வந்து மீனவர்களை
மோடி மட்டும் ஏமாத்தல, இங்க வர்ற அண்ணாமலை ஏமாத்துறாரு, இங்க வர்ற பாரதிய ஜனதாவில் இருக்கின்ற மீன்வளத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற கால்நடைத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற எல்முருகன் அவர்களும் உங்களை ஏமாத்திட்டு தான் இருக்காரு.
சார், Kachchatheevu ஐ வந்து தொடக்க காலத்தில் இருந்தே மத்திய மாநில அரசுகள் அனைத்து மீட்டு தருவோம் மீட்டு தருவோம் சொல்றாங்க. எந்த அரசாங்கமும் மீட்டு கொடுக்கல.
இப்ப ஏற்கனவே இந்த Kachchatheevu ஐ மீட்பதற்காக ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள்.
ஆனா Kachchatheevu ஐ அது அம்மா அவங்க
அம்மாவும் தொடுத்தாங்க, ஐயாவும் தொடுத்திருக்காரு. அந்த வழக்கு வருகின்ற போது அதையும் பண்ணுவாங்க. ஆனால் மத்தியிலே அதிகாரம் வருகின்ற போது அந்த அதிகாரத்தின் மூலம் இலங்கை அரசியலிடம் கட்டாயப்படுத்தி அதை பெற்றுத் தருகின்ற பணிகளை எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா தெய்வங்களையும் வணங்க வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சர். இவர் இந்த தெய்வத்தை தான் வணங்கணுங்கிறது இல்லை. அந்த வகையிலே Kachchatheevu இல் இருக்கின்ற அந்த மாதாவையும் வணங்குறதுக்கு போறதுக்கு, அந்த நேரம் வணங்குறதுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அத்தனை உதவிகளும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிகமாக செய்கின்றார் என்பதை சொல்றோம். அதை பற்றி முதலமைச்சரிட மேலான கவனத்துக்கு கொண்டு சென்று அதை பார்ப்போம். விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறத எங்க இளந்தலைவர் அவர்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். அதே நிலை தான் நாங்களும் சொல்றோம்.